ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு தேவன் கொடுக்க இருக்கிறார். கவனமாக கேளுங்க. வேதாகம புத்தகத்திலிருந்து பழைய ஏற்பாட்டில் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஏலி அன்னாளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். ஏன் அன்னாளை பார்த்து இந்த வார்த்தை சொல்கிறார்னா, நெடு நாட்களாய் அன்னாளுக்கு கர்ப்பத்தின் கனி இல்லாமல் பிள்ளை பெறாத மலடியாக இருக்கும் பொழுது அவளுடைய ஏக்கம் யாருமே புரிஞ்சுக்கல, தன் கணவன் கூட புரிஞ்சிக்கல. அப்போது ஒரு நாள் தன் கணவனே சொல்கிறாரு, நான் உனக்கு குழந்தை கொடுக்க நான் என்ன கடவுளான்னு கேட்குறார். அப்போது அன்னாளுக்கு ஒரு தெளிவு உண்டாகுது. ஆமல்ல, தேவனால் மட்டும்தான் எனக்கு கர்ப்பத்தின் கனி குழந்தை என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அவளுக்குள்ளே வந்தவுடனே அவள் நேர எழுந்து எங்கே போகிறான்னு சொன்னால் தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறான். அந்த ஆலயத்துக்குள்ளே போய் நெடுநேரமாய் அவள் ஜெபிக்கிற அந்த ஜபமும் அந்த விண்ணப்பமும் அந்த ஆலயத்துக்குள்ள இந்த ஏலி என்ற ஊழியக்காரர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டே இருந்து அதுக்கப்புறமா வந்து விசாரிக்கிறார். விசாரிக்கும் பொழுது அவள் வேதனையெல்லாம் சொல்கிறான். அப்போது அன்னைக்கு அந்த ஏலி அந்த ஊழியக்காரர் அந்த மகளை பார்த்து சொல்கிறார், அன்னாளை பார்த்து பாருங்கள், இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17வது வசனம். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ சமாதானத்தோட போ, உன் விண்ணப்பத்தின்படி தேவன் உனக்கு கட்டளையிடுவாராக. என் அன்பு தெய்வச்சனமே, எனக்கு வேலை மேலே இருக்கிறியா, இல்லை வேறு எங்கேயாவது இருக்கிறியா, போகக்கூடாத இடத்துல இருக்கிறியா, எந்தெந்த இடத்துல போய் நீ சமாதானத்துக்காக அழுது கொண்டு இருக்கிறியா, எங்கே போனாலும் சமாதானம் கிடைக்கலையா, தேவனுடைய ஆலயத்துக்கு போ. உனக்கு என்ன வேணுமோ, உனக்கு என்ன நடக்கணுமோ, உனக்கு எது தேவைப்படுமோ அதை கர்த்தருக்கு ஒருவர் மாத்திரமே தெரியும். அதனால தான் தேவனுடைய சமூகத்தில் போய் நீ விண்ணப்பம் பண்ணி ஜெபம் பண்ணி பாரு. நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தர் உனக்கு சமாதானத்தை கொடுப்பார். உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு தேவன் கட்டளையிடுவார். உன் விண்ணப்பம் உன் இதத்தில் எந்த ஏக்கத்துக்காக ஏங்கி இருக்கிறியோ, எந்த விஷயத்துக்காக ஏங்கி இருக்கிறியோ அந்த விஷயத்தை தேவன் நிச்சயமாக உனக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.